வணக்கம். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். 19/1/2025க்கான ராசி பலன்கள். ஜனவரி மாதம் குரோதி வருடம் தை 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மற்றும் 8:30, மாலை 3:30 மற்றும் 4:30. கௌரி நல்ல நேரம் 10:30 மற்றும் 11:30, மாலை 1:30 மற்றும் 2:30. ராகு நேரம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை நேரம் 3 முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் இன்று 6:35க்கு. நட்சத்திரம் இன்று மாலை 6:37 வரை உத்திரம், பின்பு அஸ்தம். சந்திராஷ்டமம் இன்று மாலை 6:37 வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைக்கான பொன்மொழி: புத்தகத்தை தலைகுனிந்து பார், உன்னை தலைநிமிர்ந்து நடக்க வைக்கும். மேசம் ராசி. மேசம் ராசிக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, அலுவலக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தாய்மாமன் வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் புதுமைகளை ஏற்படுத்துவீர்கள். நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். எதிர்பாராத திடீர் தனவரவுகள் சிலருக்கு ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரம் பொறுப்புகள் கிடைக்கும். பரணி புதுமையான நாள். கிருத்திகை தீர்வு கிடைக்கும். ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் புதுவிதமான சூழல்கள் ஏற்படும். வித்தியாசமான சிந்தனைகள் மற்றும் முயற்சிகள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய சுயரூபம் வெளிப்படும். பூர்வீக சொத்துக்களால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சாந்தம் வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன். கிருத்திகை மகிழ்ச்சியான நாள். ரோஹிணி முயற்சிகள் மேம்படும். மிருகசீரிசம் லாபகரமான நாள்.
மிதுனம் ராசி. மிதுன ராசி அன்பர்களே, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளின் வழியில் வரன் அமையும். பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல் மறையும். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மிருகசீரிசம் ஆரோக்கியம் மேம்படும். திருவாதிரை ஆதாயகரமான நாள். புனர்பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும். கடகராசி. கடகராசி அன்பர்களே, வியாபாரத்தில் புதிய அணுகுமுறைகளை கையாளுவீர்கள். சிந்தனை போக்கில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். செய்கின்ற முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். மாமனார் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். இடமாற்றம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். தள்ளிப்போன சில ஒப்பந்தம் சாதகமாகும். பாக பிரிவினை தொடர்பான எண்ணம் ஏற்படும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். நட்சத்திரம் புனர்பூசம் குழப்பங்கள் விலகும். பூசம் ஒத்துழைப்பான நாள். ஆயில்யம் ஒப்பந்தம் சாதகமாகும். சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களே, எதிர்பாராத உதவியால் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் சற்று குறையும். பெற்றோரின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். விலகிச் சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். வழக்கு தொடர்பான பணிகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஒப்பந்த பணிகளில் இழுபறிகள் மறையும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் பிரச்சனைகள் குறையும். பூரம் சிந்தனைகள் மேம்படும். உத்திரம் இழுபறிகள் மறையும். கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை அறிந்து செயல்படவும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். பணிபுரியும் இடத்தில் மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். கடன் தொடர்பான சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். நட்சத்திரம் உத்திரம் சோர்வான நாள். அஸ்தம் கனிவு வேண்டும். சித்திரை அனுபவம் வேண்டும். துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். சிகை அலங்கார பணிகளில் ஒருவித ஈர்ப்பு ஏற்படும்.
எதிர்மறை சிந்தனைகளால் சோர்வுகள் உண்டாகும். மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். அசதிகள் மூலம் சோர்வும் காலதாமதமும் ஏற்படும். செய்யும் முயற்சியில் மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். தனிமை சார்ந்த செயல்களில் ஆர்வம் ஏற்படும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திரம் சித்திரை ஈர்ப்பு உண்டாகும். சுவாதி புரிதல் உண்டாகும். விசாகம் ஆர்வம் ஏற்படும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, அலுவலக பணிகளில் மதிப்புகள் மேம்படும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் அமையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பொது காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் மேம்படும். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சோர்வு விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் மதிப்புகள் மேம்படும். அனுஷம் ஆதரவான நாள். கேட்டை பயணங்கள் மேம்படும். தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த இழுபறியான சூழல் குறையும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் அடைவீர்கள். உணவுத்துறைகளில் இருப்போருக்கு ஆதாயம் மேம்படும். வியாபாரம் நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். வெளிவட்டாரங்களில் மதிப்புகள் அதிகரிக்கும். வாகனங்களில் உள்ள பழுதுகளை சரி செய்வீர்கள். கவலை மறையும் நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இழுபறிகள் குறையும். பூராடம் ஆதாயம் மேம்படும். உத்ராடம் மதிப்புகள் அதிகரிக்கும். மகரம் ராசி. மகர ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தெய்வீக செயல்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். சமூக பணிகளில் செல்வாக்கு மேம்படும். தனித்திறமைகளை வளர்த்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். நேர்மைக்குண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். அரசு சம்பந்தமான செயல்பாடுகளில் தாமதம் ஏற்படும். நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் அடர்பச்சை நிறம். உத்ராடம் பிரச்சனைகள் குறையும். திருவோணம் செல்வாக்கு மேம்படும். அவிட்டம் திருப்தியான நாள். கும்பம் ராசி. கும்பராசி அன்பர்களே, பேச்சுகளின் நிதானம் வேண்டும். செயல்பாடுகளில் திருப்தியற்ற மனநிலையினால் குழப்பங்கள் உண்டாகும். சமூக பணிகளில் இருப்பவர்கள் சிந்தித்து செயல்படவும். எதிர்பாராத செலவுகள் மூலம் விரயங்கள் உண்டாகும்.
குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உருவாகும். புரிதல் மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். நட்சத்திரம் அவிட்டம், நிதானம் வேண்டும். சதயம் சிந்தித்து செயல்படவும். பூரட்டாதி அனுபவங்கள் பிறக்கும். மீனம் ராசி. மீனராசி அன்பர்களே, வரவுகளால் ஆபரண சேர்க்கை உண்டாகும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். வாகனம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பள்ளிப்பருவ நண்பர்களின் சந்திப்புகள் ஏற்படும். சுபகாரிய விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். பூரட்டாதி ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரட்டாதி முயற்சிகள் கைகூடும். ரேவதி சந்திப்புகள் ஏற்படும். நன்றி. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள்.